அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உஹ்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா வர்சுகூனி ஃபஹ்மா. ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் 99 அழகிய திருப்பெயர்களான அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மனப்பாடம் பண்ணணுன்ற உயரிய எண்ணத்தோட இந்த வீடியோ பார்க்க வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும், அஸ்மாவுல் ஹுஸ்னாவை தினம் 2 பெயர்களாக நம்ம டெய்லி ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அஸ்மாவுல் ஹுஸ்னாவோட சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 13வது அத்தியாயத்தில் 28வது வசனத்துல சொல்றான், அல்லாஹ்வை நினைவு கூர்வது கொண்டு அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன. ஏனென்றால் அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் இதயங்கள் நிச்சயமாக அமைதி பெறும் என்பதை அறிந்து கொள்வீராக அப்படின்னு. மேலும் 7வது அத்தியாயம் 180வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவற்றை கொண்டே நீங்கள் அவனை பிரார்த்தியுங்கள். அவனுடைய திருநாமங்களை தவறாக பயன்படுத்துவோர்களை புறக்கணித்து விட்டுவிடுங்கள். அவர்களுடைய செயல்களுக்காக அவர்கள் தக்க கூலி கொடுக்கப்படுவார்கள். மேலும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு 100இல் 1 போக 99 திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார் அப்படின்னு. இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அல்லாஹ்வின் அழகிய பெயர்களான அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நாம் எல்லாரும் மனனம் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அருளை பெறுவோமாக. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம மொத்தம் 10 பெயர்கள் படிக்க போகிறோம், பொருளோட படிக்க போகிறோம். நீங்கள் ஒரு நோட்டில் இது எல்லாத்தையும் வரிசையாக எழுதி வச்சு படித்தா இன்னும் அது பலனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வகுப்புக்குள்ளே போகலாம். முதல் பெயர் அர் ரஹ்மான். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். இரண்டாவது பெயர் அர் ரஹீம். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். மூன்றாவது பெயர் அல் மலிக். அல் மலிக் பேரரசன். அல் மலிக் பேரரசன். நாலாவது பெயர் அல் குத்தூஸ். அல் குத்தூஸ் மகா தூயவன், பரிசுத்தமானவன். அல் குத்தூஸ் மகா தூயவன், பரிசுத்தமானவன். ஐந்தாவது பெயர் அஸ்ஸலாம். அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன்.
ஆறாவது பெயர் அல் முக்மின். அல் முக்மின் அபயம் அளிப்பவன். அல் முக்மின் அபயம் அளிப்பவன். ஏழாவது அல் முஹைமின். அல் முஹைமின் பாதுகாப்பவன். எட்டாவது பெயர் அல் அசீஸ். அல் அசீஸ் அனைத்தையும் மிகைத்தவன். அல் அசீஸ் அனைத்தையும் மிகைத்தவன். ஒன்பதாவது பெயர் அல் ஜப்பார். அல் ஜப்பார் சர்வ வல்லமை படைத்தவன். அல் ஜப்பார் சர்வ வல்லமை படைத்தவன். 10வது பெயர் அல் முத்தகப்பிர். அல் முத்தகப்பிர் பெருமைக்குரியவன். அல்ஹம்துலில்லாஹ், என்னோட முதல் வகுப்பில் 10 பெயர்களை பொருளோட படிச்சிருக்கோம். இங்கிலீஷ்லையும் நான் பேரும் டிரான்ஸ்லேஷனும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த லாங்குவேஜில் பொருளோட படிங்க. 2 பெயர்களை மனப்பாடம் செஞ்சதும் அந்த 2 பெயர்களையும் பொருளோட சொல்லி பாருங்க. மூணாவது பெயர் மனப்பாடம் பண்ண உடனே 3 பெயர்களையும் பொருளோட சொல்லி பாருங்க. இப்படி ஒவ்வொரு பெயரை படித்ததுக்கு அப்புறமும் மொத்தமாக எல்லா பெயர்களையும் பொருளோட சொல்லி பாருங்க. அப்படி சொல்லி நம்ம பழகும்போது எல்லா பெயர்களும் நம்மளுக்கு ஈஸியாக மனசில் பதியும் இன்ஷா அல்லாஹ். இந்த எல்லா பெயர்களையும் தனியாக ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சு படிங்க. அது இன்னும் அதிகமான பலனை தரும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோவில் அடுத்த 10 பெயர்களோட நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய இல்மிலும் விசாலத்தை அளித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அளிப்பானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.